அன்பர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சிறுத்தொண்ட நாயனாரின் குருபூசை பெருவிழா ஆகும். சிறுத்தொண்ட நாயனாரினுடைய வரலாறு நாம் அனைவரும் நன்கு அறிந்ததாகும். இப்பொழுது பெரிய புராணத்திலே சேக்கிழார் பெருமான் அவருடைய வரலாற்றில் அருளியுள்ள சில வாழ்வியல் சிந்தனைகளை இங்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக அவர் பரஞ்சோதியார் என்ற பெயர் இயற்பெயர் பெற்றவர். நரசிம்ம பல்லவனிடத்திலே படைத்தளபதியாக இருந்து பெரும் வெற்றிகளை ஈட்டியவர் நம்முடைய பரஞ்சோதியார். அவர் கற்ற கல்வியை பற்றி சொல்லுகின்ற பொழுது, ஆயுள் வேதக் கலையும் அழகில் வடநூல் கலையும் தூய படைக்கலத் தொழிலும் துறை நிரம்ப பயின்றார் என்கின்றார் சேக்கிழார் பெருமான். அப்போ படைக்கல பயிற்சி பெற்றவர், அதே நேரத்தில் ஆயுர்வேத கலையும் பயின்றவர். ஆயுர்வேதம் என்ற அந்த வைத்திய முறையானது நம்முடைய தமிழகத்துக்கே உரியதாக இன்று அதை கேரள மக்கள் சிறப்பாக அதை கை கொண்டு வருகிறார்கள். ஏனென்று கேட்டால், அன்றைய காலத்திலே 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கேரளமும் தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருந்ததுதான். ஆகவே அந்த கலை இன்று சிறப்பாக அங்கே கேரளத்திலே நடைபெற்று வருகின்றது. அதே போல நாம் சிவனடியார்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அவருடைய பெயரிலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். பரஞ்சோதியார் என்பது அவரது இயற்பெயர். அவருக்கு சிறுத்தொண்டர் என்ற பெயர் எப்படி வந்தது? மேதகையார் அவர் முன்பு மிகச்சிறியராய் அடைந்தார் ஆதலினால் சிறுத்தொண்டர் என்ற பெயர் பெற்றார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார்கள். அவ்வளவு பணிவு. ஆகவே நாம் அடியார்களிடத்திலே அந்த பணிவை நாமும் கை கொள்ள வேண்டும். அதே போல அவருக்கு சீராளதேவர் என்ற திருமைந்தர் அவதாரம் செய்கின்றார். அதை சொல்ல வந்த சேக்கிழார் பெருமான், நீராருஞ்சடைமுடியார் அருளினால் நிறைதவத்து பேராளர் அவர் தமக்கு பெருகுதிரு மனையறத்தின் வேறாகி விளங்கும் திருவெண்காட்டு நங்கைபால் சீராளதேவர் என்னும் திருமைந்தர் அவதரித்தார் என்று சொல்லுகின்றார். சீராளதேவர் திருவெண்காட்டு நங்கை என்பது அவருடைய சிறுத்தொண்டருடைய மனைவியாருடைய பெயராகும். திருவெண்காட்டு நங்கையை மனையறத்தின் வேர் என்று குறிப்பிடுகிறார் சேக்கிழார் பெருமான். மரம் நமக்கு நன்றாக தெரியும். அதன் பயனாகிய காய், கனி முதலியவற்றையெல்லாம் நாம் நன்றாக அறிவோம். ஆனால் அந்த மரத்திற்கு உயிராக இருப்பது அதனுடைய வேர். அதே போல மனையறத்தின் வேராக இருப்பது திருவெண்காட்டு நங்கை என்று குறிப்பிட்டு நம்முடைய தமிழர்கள் அன்றைய காலகட்டத்திலே மங்கையர் பெண்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல நம்முடைய சீராளதேவருக்கு 3 ஆண்டுகள் நிரம்புகிறது. அப்பொழுது அவர் அது ஒரு திருப்பாட்டிலே ஒரு செய்தியை சொல்லுகிறார் நம்முடைய சேக்கிழார் பெருமான். வந்து வளர் மூவாண்டில் மயிர்வினை மங்கலம் செய்து என்று சொன்னால் அந்த 3 ஆண்டிலே குழந்தைகளுக்கு முடியெடுப்பது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்திருக்கிறது. இப்பொழுது நாம் 11 மாதத்திலும் எடுக்கின்றோம், 3 ஆண்டுகளிலும் எடுக்கின்றோம். அதன் பிறகு தந்தையாரும் பயந்த தாயாரும் தனிச்சிறுவர் சிந்தை மலர் சொற்தெளிவில் செழுங்கலைகள் பயில தம் பந்தமர வந்தவரை பள்ளியில் இருத்தினார் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம், ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் கல்வி நமக்கு கல்வியில் நாம் சிறந்திருக்கிறோம் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். அல்ல, 1300 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பள்ளிக்கூடம் இருந்தது. எப்படி பள்ளியில் சென்று சேர்த்தார்கள்? தந்தையாரும் பயந்த தாயாரும் 2 பேரும் சேர்ந்து சென்று அங்கே தன்னுடைய கல்வியிலே சிறந்த கல்வி பயில்வதற்காக தன்னுடைய திருமைந்தராகிய சீராள தேவரை பள்ளியில் இருத்தினார். பந்தமர வந்தவரை பள்ளியில் இருத்தினார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கும் நடைமுறையில் இன்றைக்கு நாம் நம்முடைய குழந்தையை பள்ளியில் சேர்த்த வேண்டும் என்றால் தந்தையாருக்கும் தாயாருக்கும் முதலில் இன்டர்வியூ வைக்கப்படுகிறது. அது அந்த காலந்தொட்டே, அதாவது 1300 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழகம் கல்வியில் சிறந்திருந்தது, பள்ளிக்கூடம் இருந்தது. அங்கு சென்று சேர்ப்பதற்கு 2 பேரும் சேர்ந்து அவரை கொண்டு போய் பள்ளியில் சேர்த்தார்கள் என்பதை நம் இந்த சிறுத்தொண்டர் வரலாற்றிலிருந்து அறிந்து கொள்ளலாம். அதே போல அதன் பிறகு சிறுத்தொண்ட நாயனார் தம்முடைய மைந்தராகிய சீராள தேவராய் கறி சமைத்து, அந்த அம்மையார் மிகச்சிறப்பாக கறி சமைத்து படைக்கின்றார்கள். விலை முழுவதும் நம்முடைய சிவபெருமானுக்கு படைக்கின்றார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், வடநாட்டு அடியவராக வந்த பெருமான், உங்களுடைய உடன் உண்ணுவதற்கு உங்களுடைய மைந்தன் இருந்தால் அழையுங்கள் என்று குறிப்பிடுகிறார். அவன் இப்போது இங்கு உதவான் என்று அதற்கு பதில் சொல்லுகிறார்கள். இல்லை, போய் அழையுங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் சென்று அழைத்த உடனே சீராள தேவர் பள்ளியினின்று ஓடி வருவான் போல் வந்தார் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு அதை நடைமுறையில் பார்த்து கொள்ளுங்கள். பள்ளி விட்ட உடனே சிறுவர்கள்லாம் எப்படி அந்த பள்ளியிலிருந்து ஓடி வருகிறார்களோ அதே போல அந்த வரலாற்றிலே பள்ளியிலிருந்து ஓடி வருவான் போல் வந்தான் என்று சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார்கள். அப்பொழுது கல்வி எப்படி சிறந்திருந்தது என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். அதே போல இன்னும் அந்த வரலாற்றிலே இன்னொரு மிகச்சிறப்பான இடம் எது என்று சொன்னால், நம்முடைய பெருமான் அதாவது வடநாட்டு அடியவராக வருகிறார், சிறுத்தொண்டரை தேடி வருகிறார். உடனே அங்கிருந்த அவருடைய துணைவியார் இங்கு உள்ளே வந்து அமருங்கள் என்று அவரை அடியாரை தேடி சென்றிருக்கிறார், உள்ளே வந்து அமருங்கள் என்று சொன்ன பொழுது நம்முடைய பெருமான் சொல்லுகின்றார், மாதராம் தாமிருந்த இடவகையில் தனிப்புகுதோம் என்று சொன்னால் பெண்கள் தனித்திருக்கின்ற இடத்திலே நாம் அங்கே வந்து இருக்க மாட்டோம், நாம் அங்கே ஆத்தி மரத்தடியிலே போய் இருக்கிறோம் என்று சொல்கிறார். அப்போ எவ்வளவு ஒரு நாகரிகமாக பெண்களுக்கு எவ்வளவு ஒரு மரியாதை கொடுத்த சமுதாயமாக நம்ம தமிழ் சமுதாயம் இருந்தது என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். இது நம்முடைய இதுபோல அனைத்து அடியார் பெருமக்களுடைய வாழ்வியலும் இதுபோல பல சிந்தனைகள் நம்முடைய சேக்கிழார் பெருமான் அளித்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.